கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டில் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து அதாவது michaelpatti மாணவி, இந்த பள்ளி மாணவி வந்து மதமாற்றம் செய்யப்பட்டாங்கன்ற மாதிரியான ஒரு சர்ச்சையான நிலவி கொண்டிருந்துச்சு. முக்கியமாக பார்த்தோம்னா பாஜகவை சேர்ந்த பல்வேறு தலைவர்கள் வந்து அதற்கு வந்து போராட்டம் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் வந்து இங்க ஒரு மதமாற்றம் நடக்கிறது, கிறிஸ்துவ பள்ளியில மதமாற்றம் நடப்ப வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தாங்க. இதனை ஒட்டி இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்துல CBI வந்து அப்படிலாம் ஒரு சம்பவம் கூட நடக்கல, நாங்க பல்வேறு மாணவிகள்கிட்ட ஆய்வு நடத்தினோம், அந்த மாணவி கூட அப்படி சொல்ல கிடையாதுன்ற மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வச்சிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
உச்சநீதிமன்ற விசாரணையில வந்து என்ன வெளிவந்திருக்குன்னா, அங்க மதமாற்றம் நடக்கல, அது ஒரு கிறிஸ்தவ பள்ளி.
ஓகே.
நான் என்ன சொல்றேன்னா, பிராமணர்களையும் இந்துக்களையும் இந்து சூத்திரர்களையும் நான் கேள்வி கேட்கிறேன். நீங்க தைரியமான ஆளா இருந்தா ஒரு ஹிந்து ஸ்கூல் ஆரம்பிங்க. ஜாதி மத இதர எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாம எல்லாரையும் சமமா நடத்தி, மத தீவிரவாதம் இல்லாம, மூட நம்பிக்கையை பரப்பாம நீங்க ஒரு ஸ்கூல் நடத்த முடியுமா உங்களால? நான் கேட்கிறேன், நடத்திருவியா? நீ அண்ணாமலை நடத்திருவியா? எச் ராஜா நடத்திருவியா? tamilnadu பாஜக, மத்திய பாஜக நடத்திருவீங்களா? நீங்க மோடி அமித்ஷா நடத்திருவீங்களா? இல்ல 3% பார்ப்பன கும்பல் நடத்த விட்டுருவாங்களா? நான் கேட்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த லாவண்யா பொண்ணு வறுமையில ஏழ்மையில மிகவும் கீழான நிலையில வந்து ஒரு வாழ்க்கை அந்த பொண்ணு வாழ்ந்திருக்காங்க. அவங்க குடும்பமே வாழ்ந்திருக்கு. அவங்க அப்பா எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ட்ரக் அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து குடியாடுறவர் லாவண்யாவோட அப்பா.
ஓ ஓ.
அந்த குடும்பம் ரொம்ப வறுமையில வாழ்ந்த குடும்பம். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல நான் ஓப்பனாவே நான் சொல்றேன், வறுமையில வாழக்கூடிய எத்தனையோ குழந்தைகள் வந்து கிறிஸ்தவ பள்ளியில போய் படிச்சு, கிறிஸ்தவ மிஷினரியில போய் சாப்பாடு சாப்பிட்டு, அனாதை ஆசிரமம்ல தங்கி படிச்சு வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்காங்க.
ம்.
உண்மையை ஒத்துக்கணும் நம்ம அதை. நம்ம இன்னைக்கு வந்து ஆங்கிலேயர்களும் பிரிட்டிஷ் தான் அவனுக்கு கல்வியை கொடுத்தாங்க இந்தியாவில இருக்க எல்லாருக்குமே. கிறிஸ்டியன் மிஷினரிஸ் தான் இங்க வாழ வச்சது. என்ன பிராமணன் உங்களுக்கு சாப்பாடு போட்டுருவானா? ஹிந்து மதம் உங்களுக்கு சாப்பாடு போட்டுருமா? இந்து மதம் உங்களுக்கு இலவச கல்வி கொடுத்துருமா? இந்து மதமும் பார்ப்பனியமும் சனாதன தர்மமும் மனுஸ்மிருதியும் பார்ப்பனர்களும் சூத்திரன் ஓபிசி எஸ்சி எஸ்டி எவனுமே படிக்க கூடாது அப்படின்னு படிப்பை தடை பண்ணி வச்சிருந்தான், பொருளாதாரத்தை தடை பண்ணி வச்சிருந்தான், வேலை வாய்ப்பை தடை பண்ணி வச்சிருந்தான், எல்லாத்தையும் தடை பண்ணி வச்சிருந்தான். ஏன்னா இன்னைக்கு கிறிஸ்தவ பள்ளிகள் வந்து அந்த கல்வியும் ஒரு இருக்க உண்ண உணவும் உடுத்த உடை இருக்க இடம் கொடுக்குறாங்க. அப்ப அதை வந்து இவங்க எப்படி கொச்சப்படுத்தி பேசுறாங்க, மதமாற்றம் பண்றாங்க, கிறிஸ்டியன் மிஷினரி வந்து அல்லேலூயா அப்படின்றது, பாவாடைன்றது. நீங்க ஏ அவங்க அதாவது பண்றாங்கடா, இந்து மதத்தை நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்க, இருக்கிற கோமணத்தையும் உருவிட்டு விட்டுருவீங்க நீங்க. இப்போ உச்சநீதிமன்றத்துல உடைய அந்த விசாரணையில என்ன தெளிவா தெரிஞ்சிருக்குன்னா, மதமாற்றம் அங்க நடக்கல, ஃபோர்ஸ்டு கன்வர்ஷன் அங்க நடக்கல.
ஓகே. ஓகே.
என்ன இப்ப இவங்க வந்து என்ன கத்துனாங்க, அண்ணாமலை RSS பாஜக சங்கி கும்பல் என்ன கத்துனாங்கன்னா வந்து உடனே மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வாங்க, இந்துக்களுக்கு ஆபத்து அப்படின்னாங்க. எந்த இந்துக்கு ஆபத்து? பார்ப்பன இந்துக்கு ஆபத்து. ஏன்னு கேளுங்க, இவங்க எல்லாம் வந்து இப்ப அந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி இந்துக்கள் வந்து மதம் மாறிட்டாங்கன்னா இந்து மதத்தை அவங்களுக்கு சூத்திரங்க இருக்க மாட்டாங்க, கொத்தடிமைகள் இருக்க மாட்டாங்க பாப்பானுங்க. அதான் அவங்களுக்கு பிரச்சனை.
ஓ.
அதுக்குதான் இந்த அண்ணாமலை சூத்திரன் கத்திக்கிட்டு இருக்கான். அண்ணாமலை இந்து சூத்திரன் வந்து கத்திக்கிட்டு இருக்கிறது காரணம் என்னன்னா, எங்களுக்கு வந்து கரசேவகர்கள் அதிகமா வேணும். ராமர் கோயில் இடிச்சதுக்கு வந்து பார்ப்பனம் போய் இடிக்கல, சூத்திரன் தான் போய் இடிச்சான் ராமர் கோயில். ஆனா இப்ப ராமர் கோயிலை கட்டின உடனே பாப்பா உள்ள பூந்துட்டா சூத்திரன் அடிச்சு வெளியே துரத்தி விட்டாங்க.
ஓகே.
அதான் நடந்திருக்கு. அது மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து கொத்தடிமைகள் தேவைப்படுது, இந்து சூத்திர கொத்தடிமைகள் தேவைப்படுது. அதனால வந்து இவங்க என்னன்னா இதை பிரச்சனை பஞ்சாயத்து ஆக்குனாங்க, பிரச்சனை ஆக்குனாங்க. ஏன்னா வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்துக்கள் ஓபிசி எஸ்சி எஸ்டி மதமாற்றம் ஆகக்கூடாது. வேறு மதத்துக்கு, பௌத்தத்துக்கோ இஸ்லாமுக்கோ கிறிஸ்தவத்துக்கோ எந்த வித மதத்துக்கு போகக்கூடாது. அதுல வந்து RSS பாஜக பார்ப்பனர்கள் ரொம்ப உறுதியா இருப்பான். அவன் இந்துவாவே இருக்கணும், சூத்திரனாவே இருக்கணும், நமக்கு அடிமையாவே இருந்தா அவன் செத்து போகணும். அதான் அவங்களோட இலக்கு. இப்ப அதுக்கு தான் லாவண்யா மேட்டர் கையில எடுத்தாங்க. நான் ஏன் இப்படி நான் அதை எடுத்தோன்னே இப்படி தொடங்குற இந்த மேட்டர் இந்த நேர்காணல்னா, நமக்கு புரியணும், முதல்ல இந்து மக்களுக்கு புரியணும் ஏன் வந்து அவன் வந்து மதமாற்றம் பிரச்சனை கூட்டுறான், இலவ கூட்டுறான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல வந்து இப்ப லாவண்யா மேட்டர் எடுத்தது காரணமே மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டி கலவரம் நடத்த அவங்க பிளான் பண்ணாங்க. இஸ்லாமியர்களையும் சேர்த்து தான். அவங்களுக்கு பொது எதிரி என்பது வந்து இஸ்லாமும் கிறிஸ்தவம் தான்.
ஓகே.
பட்டியல் சமூகம் அவங்களுக்கு எதிரி, பிற்படுத்தப்பட்ட சமூகமும் அவங்களுக்கு எதிரி.
இல்ல அவங்க லாவண்யாவோட தந்தையே என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரிதான் நடந்துச்சு அப்படின்னு ஒரு கருத்தை கூட வச்சிருந்தாங்கல்ல, அதெல்லாம் எப்படி பார்க்கலாம்?
லாவண்யா தந்தையோட கருத்தை நான் சீரியஸா எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அங்க களத்துல வந்து இவங்க RSS பாஜக காரன் ஃபுல்லா அந்த பொண்ணு வந்து ஏன்னா மரணம் அடையும் தருவாயில வந்து நீ எல்லாம் போய் அந்த பொண்ணை வந்து சுத்தி உட்கார்ந்துகிட்டு இப்படி சொல்லுமா அப்படி சொல்லுமான்னு இவங்க வந்து அது பெரிய நாடகம் நடந்துச்சு.
ஓ.
ஏன்னா அது உடனே அண்ணாமலை வீடியோ எடுத்து போட்டு விட்டான்.
ஓ.
அப்புறம் இந்த ட்விட்டர்ல இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயுமே அண்ணாமலை போட்டு விட்டான். ஏன்னா இவங்க வந்து எப்படின்னா தோழர், பிணத்தை வச்சு அரசியல் பண்றவங்க. புரியுதா உங்களுக்கு? இது வந்து ரொம்ப கீழ்த்தரமான அரசியல். அந்த பொண்ணு வந்து எந்த இடத்துலயுமே என்னை வந்து கிறிஸ்தவரா மாற சொல்லி என்னை வந்து துன்புறுத்துனாங்க, வற்புறுத்துனாங்க, அப்பதான் உனக்கு ஸ்கூல்ல சாப்பாடு போடுவோம், உனக்கு ஸ்கூல்ல படிக்க வைப்போம், உடனே நாங்க அப்பதான் வச்சிருப்போம், இல்ல துரத்தி விடணும்னு சொன்னாங்க. எங்கேயாவது அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் அந்த பொண்ணு சொல்லிச்சா? நீங்க டெத் பெட் ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு இருக்குது, இறக்கும் தருவாயில ஒரு மரண வாக்குமூலம் அப்படின்னு சொல்லுவாங்க, டெத் பெட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம சட்டத்துல சொல்லுவாங்க மரண வாக்குமூலம். அந்த பொண்ணு மரண வாக்குமூலம் எங்கேயாவது என்னைய ஃபோர்ஸ் பண்ணாங்க, கிறிஸ்தவனை மாற சொன்னாங்க, என்ன பாஸ்டர் எல்லாம் டார்ச்சர் பண்ணாங்க, ஸ்கூல்ல இருக்க பிரின்சிபல் எல்லாருமே கிறிஸ்தவங்க தான், அந்த ஸ்கூல்ல எல்லாருமே டார்ச்சர் பண்ண அந்த பொண்ணு சொல்லிச்சா?
ஓகே.
இவங்க அந்த பொண்ணுக்கு மவுத் பீஸ் மாதிரி உட்காந்து ஒரு கதை அடிச்சு விட்டுருக்காங்க. அதான் சொல்றேன்ல, இந்து சூத்திரன் பார்ப்பன கொத்தடிமைன்றதை இவங்க எல்லாம் ப்ரூவ் பண்றாங்க. புரியுதா? ரொம்ப சிம்பிள். RSS பாஜக பாப்பானுங்களுக்கு இது தேவைப்படுது அரசியல் பண்ண.
இல்ல அப்ப திட்டமிட்டு தான் இந்த வீடியோக்கள்லாம் பரப்பப்படுதா? திட்டமிட்டு தான் இந்த வீடியோக்கள்லாம் பரப்பப்படுதா?
திட்டமிட்டு தான் பரப்பப்படுது. ஆமா, திட்டமிட்டு தான் பரப்பப்படுது. அந்த அந்த வீடியோ முழுக்க முழுக்க RSS பாஜக 3% பார்ப்பன கும்பலோட அஜெண்டாவை இந்த ஹிந்து சூத்திர அண்ணாமலை எல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இவங்க தான் இந்த தமிழ் சமூகத்துக்கு, இந்த இந்தியாவுக்கே இவங்க பேராபத்து. இந்த கும்பல், இந்த சங்கி கும்பல், RSS பாஜக, இந்த சூத்திரங்க, இந்து சூத்திரங்க, இந்த பார்ப்பன அடிமைகள், பார்ப்பன கும்பல், இவங்க தான் பெரிய பிரச்சனை. இப்ப அதோட ஒரு ஒரு சாம்பிள் தான் அந்த இது, என்னது இந்த லாவண்யா மேட்டர். அப்படிதான் நான் பாக்குறேன். எனக்கு வந்து உச்சநீதிமன்றத்தோட அந்த ஒரு ஒரு அப்சர்வேஷன் ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. பரவாயில்ல, நல்ல ஒரு அப்சர்வேஷன் தான்.
இல்ல
மதமாற்றம் நடக்கலன்னு சொல்லிட்டாங்களா, அது போதும் நமக்கு.
இப்ப வழக்கமா நமக்கு தெரியும் CBIனாவே சரியா இருக்காது அப்படின்னு ஒரு கருத்து வைப்பாங்க. இந்த விஷயத்துல CBI சரியா கையாண்டிருக்காங்களா?
நான் வந்து CBI பொறுத்தவரை, உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை நான் எப்படி பாக்குறேன்னா, நான் விமர்சனம் பண்ண விரும்பல. ஏன்னா ஜனநாயக அமைப்பு, அதை விமர்சனம் பண்ணா நம்ம பல எதிர்விளைவுகளை ஃபேஸ் பண்ணணும். நான் என்ன சொல்றேன்னா, நான் ரிசல்ட் மட்டும் தான் நான் பார்ப்பேன். எனக்கு வந்து நெட் ரிசல்ட் என்னன்றதான் நான் பார்ப்பேன். எனக்கு வந்து இந்த மாதிரி அவங்க அப்சர்வேஷன் பண்ணிட்டாங்க, கருத்து சொல்லிட்டாங்க, பெரிய புரட்சி நடக்க போகுது, எழுச்சி நடக்க போதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
ஜட்ஜ்மெண்ட் எப்படி வருது, விசாரணை முடிவு என்னன்னு தான் நான் பார்ப்பேன். ஏன்னா RSS பாஜகவோட வேட்டை நாயா தான் இன்னைக்கு எல்லா ஜனநாயக அமைப்புகளும் இருக்கு. ஆனால் நம்ம வந்து ரிசல்ட்டை பார்த்தா நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும். சும்மா ஒரு கருத்து சொல்லிட்டாங்கன்றதுக்காக நம்ம அப்படியே புரட்சி நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. என்னைய பொறுத்தவரை ரிசல்ட் என்ன, இதுக்கு தீர்ப்பு எப்படி வருது, கயவர்கள் இந்த RSS பாஜக சங்கி கும்பல் இதை செய்த கயவன் வந்து தண்டிக்கப்படுறானான்றதை நான் பார்ப்பேன்.
ஓ!
அதனால வந்து எனக்கு இதுல நம்பிக்கை கிடையாது. எனக்கு இந்த அப்சர்வேஷன் பண்ணிட்டாங்க, மதமாற்றம் நடக்கலன்னு சொல்லிட்டாங்கன்றனால நான் நம்ப மாட்டேன். இறுதி முடிவு என்னன்னு நம்ம பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓ! இது அப்ப இடைக்கால உத்தரவு தான்.
இது எவனையுமே நம்ப முடியாது.
இல்ல இது இடைக்காலம் தானா அப்ப தற்போது?
ஆமா, இடைக்கால அப்சர்வேஷன், ஒரு ஏதோ ஒரு அப்சர்வேஷன் வந்திருக்கு, மத மாற்றம் நடக்கல, ஃபோர்ஸ் பண்ணி யாரும் எதுவும் பண்ணல, அது உண்மைதான். அது உண்மையை தான் அவங்க பேசுறாங்க.
ஓ!
அவங்க சில நேரம் உண்மையை பேசுவாங்க, அந்த உண்மையை அப்படியே மாத்தி பொய்யா பேசுவாங்க. இதையுமே நம்ம நம்ப முடியாது. இறுதியில எப்படி முடியுதுன்றதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ஓகே. இதுல முக்கியமா பார்த்தோம்னா, இது இப்ப CBI சொன்னது சரியானா, அப்ப அந்த வீடியோ தற்போது அந்த காலகட்டத்தில பரப்பப்பட்ட அனைத்துமே பொய்யா தான் இருந்திருக்கணும். முக்கியமா பார்த்தோம்னா, இந்த ஒரு சம்பவத்துல நேரடியா அன்றைய பாஜக தலைவர் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சிக்கியிருக்காங்க. stalin அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கல. இப்ப பல நபர்கள் வந்து கைதுலாம் செய்யப்படணுன்ற மாதிரியான கருத்து வைக்கிறாங்க. அண்ணாமலை ஏதாவது கைது செய்ய வாய்ப்பு இருக்கா?
இந்த விஷயத்துக்காக வந்து சமூக ஆர்வலர் பியூஷ் மனுஷ் வந்து நிறைய அந்த டைம்ல எல்லாம் ஃபேஸ்புக்ல ட்விட்டர்ல எல்லாம் நிறைய போஸ்ட் போட்டிருந்தாரு. அண்ணாமலை மேல அவரே ஒரு வழக்கு போட்டிருக்காரு, மத மோதல் தூண் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டினுக்கு எதிராக வந்து ஒரு இவன் வந்து மத மோதலை தூண்டுறான், Hindu versus Christian, Hindu versus Muslim கொண்டு போறான் அண்ணாமலை சொல்லி ஒரு வழக்கு போட்டிருக்காரு. சேலம் கோர்ட்ல போட்டிருக்காரு, சேலம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல. அந்த வழக்கு கூட வந்து இப்ப நடந்துட்டு தான் இருக்கு. அதுக்கும் அண்ணாமலை விசாரணைக்கு போக மாட்டான். அண்ணாமலை வந்து இப்ப டிஆர் பாலு வழக்குக்கு போறான், இந்த dmk ஃபைல்ஸ் மேட்டர்ல போயிட்டு இருக்கான் ஹைகோர்ட்டுக்கு. ஏன்னா அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழின துரோகி, புரியுதா உங்களுக்கு? ஒரு பார்ப்பன அடிமை, ஒரு ஹிந்து சூத்திரன், புரியுதா உங்களுக்கு? அண்ணாமலை வந்து எப்படி நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து அண்ணாமலை கைது பண்ணணும். அண்ணாமலை ஒரு தேச விரோத சக்தி. ஏன்னா நம்ம வந்து tamil தேசிய விரோத சக்தி அப்படிதான் நான் சொல்றேன். ஏன்னா அண்ணாமலை வந்து தயவு செய்து கைது பண்ணணும். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் தளபதி mk stalin அவர்களுக்கு, துணை முதலமைச்சர் உதயநிதி stalin அவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, திமுக அரசு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, அண்ணாமலையை சும்மா விடாது. எவ்வளவோ வழக்கு அண்ணாமலை மேல இருக்கு, பல சமூக ஆர்வலர்கள் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா தயவு செய்து அண்ணாமலை இரும்பு கரம் கொண்டு அடக்குங்க, கைது பண்ணுங்க. அண்ணாமலை ஒரு டேஞ்சரஸான எலமெண்ட். ஏன்னா இந்த விஷயம் ஒரு யோசிச்சு பாருங்க தோழர், ஒரு ஒரு ஏழ்மையில வறுமையில வாடிய ஒரு மிகவும் ஒரு ஒரு ஏழை பெண், அந்த லாவண்யா பொண்ணுடைய பணத்தை வச்சு இவன் அரசியல் பண்ணியிருக்கான். அதை வச்சு ஒரு தவறான ப்ராபகண்டா பண்ணி ஒரு இந்து முஸ்லீம் ஒரு இந்து கிறிஸ்டின் கலவரத்தை தூண்டுறதுக்கு இவன் பிளான் பண்ணியிருக்கான்னா எவ்வளவு பெரிய அயோக்கியம் யோசிச்சு பாருங்க. இது எவனா அந்த ஒரு உலகத்துல பண்ணுவாங்க அந்த மாதிரி யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு பணத்தை வச்சு ஒரு அப்பாவி ஒரு ஒரு சின்ன பொண்ணு, அப்ப இவன் வந்து எவ்வளவு பெரிய அயோக்கியம் பாருங்க. தயவு செய்து இப்ப சாட்சிகளோட நிரூபணம் ஆயிட்டு இருக்கு இவன் பண்ண தப்பு என்னன்றது. இவன் தான் உடனே போட்டான் ட்விட்டர்ல. நான் ஞாபகம் இருக்கு எனக்கு, அந்த நாள் எனக்கு ஞாபகம் இருக்கு, போட்டது இவன் பண்ண டிராமாலாம் எனக்கு ஞாபகம் இருக்கு எனக்கு. தயவு செய்து இவனை கைது பண்ணுங்க, இவனை சிறையில் அடைங்க, இவனை வெளியே நடமாட விடாதீங்க. அண்ணாமலையை வந்து தயவு செய்து வந்து நீங்க வந்து தமிழனாவும் பார்க்காதீங்க, மனுஷனாவும் பார்க்காதீங்க. நான் அவன் தமிழ்ல துரோகி, அண்ணாமலையை சும்மா விடக்கூடாது என்பது என்னுடைய கோரிக்கை. தயவு செய்து அண்ணாமலையை உடனடியாக கைது பண்ணணும் tamilnadu அரசு.
ஓகே. இதுல CBI வந்து அங்க உச்சநீதிமன்றத்துல வந்து இங்க மதமாற்றம் நடைபெறலன்னு ஒரு கருத்து வச்சிருக்காங்க. அடுத்த கட்டமா அந்த வழக்கு எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
அடுத்த கட்டமா வந்து நல்ல வாதங்களை அரசு தரப்புல எடுத்து வைக்கணும்.
என்ன குற்றவாளி யார் என்பது நமக்கு நல்லா தெரியும். அண்ணாமலையை இந்த வழக்குல சேர்க்கணும், அண்ணாமலையை விசாரிக்கணும். என்னைய பொறுத்தவரை நான் வந்து என்ன சொல்றேன்னா, நான் சட்டப்படி நான் பேசுறேன், நான் பிராக்டிக்கலா நான் பேசுறேன். ஏன்னா நான் வந்து சட்ட தரவுகள், சட்டத்துடைய அந்த விதிமுறைகளை வச்சு நான் பேசல, ஒரு மனிதனா நான் பேசுறேன். அண்ணாமலையை விசாரிங்க, அண்ணாமலையை கைது பண்ணுங்க, அண்ணாமலையை ஜுடிஷியல் கஸ்டடியில் எடுத்து ஒரு மாசம் வச்சு அடி அடின்னு அடிச்சு விசாரிங்க, லாடம் கட்டுங்க அண்ணாமலை தயவு செய்து உள்ளுக்குள்ள வச்சு. அப்பதான் உண்மையை கக்குவான் அவன். ஏன்னா தயவுசெய்து ஐபிஎஸ் இதெல்லாம் நீங்க பாக்காதீங்க, முன்னாள் ஐபிஎஸ் முன்னாள் மாநில தலைவரெல்லாம் நீங்க பாக்காதீங்க. ஏன்னா அண்ணாமலை சும்மா விடாதீங்க தயவுசெய்து இந்த விஷயத்துல. ஏன்னா இந்த விஷயத்துல குற்றவாளியே அண்ணாமலை தான்.
ஓ
ஏன்னா அதனால வந்து அண்ணாமலையை விசாரித்து அண்ணாமலை சார்ந்துதான் அந்த வழக்கை நகர்த்தணும். நகர்த்தி அண்ணாமலைக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் என்னை பொறுத்தவரை. அதுதான் வந்து என்னுடைய கருத்து. இந்த வழக்கு வந்து விசாரணை தீவிரப்படுத்தப்படணும், வேகப்படுத்தப்படணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசம் 2 மாசம் இந்த வழக்கை முடிக்கணும். முடிச்சு அண்ணாமலைக்கு வந்து நம்ம தண்டனை வாங்கி கொடுக்கன்றது என்னுடைய கோரிக்கை.
ஓ அப்ப தேர்தலுக்கு முன்னாக அண்ணாமலை கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா?
இந்த வழக்கு மட்டும் கிடையாது, அண்ணாமலை மேல பல வழக்கு இருக்கு. நான் பெங்களூர்லயே அண்ணாமலை மேல வழக்கு இருக்கு. நான் அதெல்லாம் நான் இப்ப அண்ணாமலையோட அந்தரங்கள் எடுத்து விட்டேன்னு வச்சுக்கோங்க, நாரி போயிடும். அவனோட அந்தரங்கள்லாம் என்கிட்ட எல்லாமே டேட்டாஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு, எல்லாமே நமக்கு எவிடன்சஸ் இருக்கு என்கிட்ட. ஏன்னா அண்ணாமலை பெங்களூர்ல என்ன பண்ணிட்டு ஓடி வந்தான் தமிழ்நாட்டுக்கு, அவன் ஏன் வந்து எஸ்கேப் ஆனா, கர்நாடகா காங்கிரஸ் எதுக்கு வந்து அண்ணாமலை எதிர்த்து பெங்களூர்ல போராடுச்சு, ஏன்னா அண்ணாமலை வந்து எப்படி வந்து எடியூரப்பாவே துரத்தி விட்டார் அண்ணாமலை அடிச்சு. அண்ணாமலை அங்க என்னென்ன கூத்து பண்ணான்றதெல்லாம் நமக்கு தெரியும். கர்நாடகால இருக்கும்போது கர்நாடகாக்காரங்க வந்து அவன் வந்து ப்ரௌடு கன்னடிகாலாம் கிடையாது, அவன் ப்ரௌடு தமிழனும் கிடையாது அவன். ஏன்னா அவன் வந்து மிகப்பெரிய ஒரு டேஞ்சரஸ் எலமெண்ட். அவன் வந்து நடமாடுறதே தப்பு tamil சமூகத்துல. ஏன்னா அதனால வந்து அண்ணாமலை இந்த வழக்கு மட்டும் கிடையாது, நீங்க பியூஷ் மனுஷ் நிறைய வழக்கு போட்டிருக்காரு சமூக ஆர்வலர், அந்த வழக்கு இந்த வழக்கு இப்படி நீங்க பல வழக்கு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அண்ணாமலை பல கோடி முறைகேடு பண்ணி சம்பாரிச்சிருக்கான். மாநில தலைவர் போஸ்டிங் வச்சு 20,000 30,000 கோடி எல்லாம் ரொம்ப கம்மி, அதை விட பலாயிரம் கோடியை சேர்த்தவன் லண்டன் அமெரிக்கால சான் பிரான்சிஸ்கோல லண்டன்ல பல கோடி இன்வெஸ்ட் பண்ணிருக்கான் அண்ணாமலை. இந்த அண்ணாமலை பாஸ்போர்ட்டை முடக்கணும். அண்ணாமலை பாஸ்போர்ட்டை முடக்கினா தான் வெளிநாடு அவன் போக முடியாது. அவன் இன்வெஸ்ட் பண்ணதை ஃபுல்லா கண்ட கண்ட சுட்டிட்டு போட்டோம், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. அண்ணாமலையை நாம் ஒழித்து கட்ட வேண்டும். அண்ணாமலை வந்து சிறைக்கு செல்லணும். அண்ணாமலை சும்மா விடக்கூடாது. அவன் மேல ஏற்கனவே பல வழக்கு இருக்கு. அப்படி அவன் தூக்கி வைக்கிறதா இருந்தா எலெக்ஷன் முன்னாடி எல்லாம் இல்ல, நாளைக்கே தூக்கி வைக்க முடியும் அண்ணாமலை. அந்த அளவுக்கு வந்து அவன் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு. எல்லா தவறும் பண்ண வேணாம். அவனை வந்து நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, நான் வந்து ஒரு மணி நேரம் வச்சு கிளி கிளின்னு கிளிப்பேன் அவனை. எல்லா தவறும் பண்ண வேண்டாம் அண்ணாமலை. அதான் அண்ணாமலை மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அண்ணாமலையை சும்மா விடக்கூடாது.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்கள் வந்து காரசாரமா வழங்கியிருக்கீங்க. முக்கியமா பார்த்தோம்னா பாஜக முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் கூட கைது செய்யப்படணும்னு கூட ஒரு கருத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.